வணக்கம். குழந்தைகளுடைய இனிய இசையோடு கூடிய நல்ல சொற்பொழிவை கேட்ட நேரம் எங்கள் மாதிரி ஆளுங்க வந்து பேசினா எப்படி இருக்குமோ தெரியலை. அவங்க கொடு சொன்ன குறளுக்குரிய அந்த ஆசான் வள்ளுவனை பற்றி ஒரு சின்ன கவிதை. பெற்றெடுத்த தாய்நாடே உலகில் உந்தன் பெருமைகளை பறைசாற்ற ஒருவன் வந்தான். கற்றவர்கள் வியக்கும் பெரும் கவிதை தந்தான். கற்றவர்கள் வியக்கும் பெரும் கவிதை தந்தான். கன்னித்தமிழ் தாய் அவனை மகிழச் செய்தான். கன்னித்தமிழ் தாய் அவளை மகிழச் செய்தான். மற்றவரும் வியந்தேற்ற சங்கம் கண்ட மாத்தமிழ் நூல் திருக்குறளாம் உலகம் போற்றும் நற்றவத்தால் பெற்ற மகன் வள்ளுவன் தான் நாணயமே போற்றும்படி குறளை தந்தான். இலக்கியம் காத்திட இலக்கணம் தந்தவர், இலக்கியம் காத்திட இலக்கணம் தந்தவர் இல்லற வாழ்விற்கு இலக்கணம் தந்தாரா? வழங்கிட நினைத்தான் வள்ளுவ பெருந்தகை. வகுத்து திருக்குறள் வழியினில் தந்தான். குழந்தை பருவ மானிடர் முதலாய் வாழ்க்கையின் ஈறுவரையிலும் நன்றாய் வளைக்கு வழங்கிய அனைத்தையும் பேதமை அற்று வாஞ்சையுடன் உலகோர் வரவேற்கின்றனர். வாஞ்சையுடன் உலகோர் வரவேற்கின்றனர். உலகமதில் பல மத பல மதங்கள் மொழிகள் என்னும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்றிருந்த நிலைமையினை சீர்படுத்த நினைத்தான் போலும் நல்ல வழி காட்டுவதற்கு குறளை தந்தான். உலகமெல்லாம் நம்மை போற்றும் பெருமை பெற்றோம். அவனால உலகமெல்லாம் நம்மை போற்றும் பெருமை பெற்றோம். உரைத்தவற்றில் சாதி இல்லை, மதங்கள் இல்லை. பல மதங்கள் பல மொழிகள் எல்லாம் இன்று பாகுபாடு இன்றி குறள் பயிலுகின்றார். எண்ணறிய கருத்துக்களை ஏழே சீரில் ஏற்றம் பெற எடுத்துரைத்தான் வள்ளுவன் தன். எண்ணமதில் உருவான சிந்தனைகள் எல்லாமே இந்நாட்டின் பண்புகள் தான். உலகமெல்லாம் போற்றினாலும் அது தமிழுக்கு பெருமை இருக்கணும். காரணம் தமிழ் பண்பாடு பழக்க வழக்கத்தை தான் சொன்னான். எண்ணமதில் உருவான சிந்தனைகள் எல்லாமே இந்நாட்டின் பண்புகள்தான். இன்னும் சொன்னால் அவன் இங்கு வாழ்ந்த வாழ்க்கை, இதனாலே ஏற்பட்ட அனுபவங்கள் விண்ணிலிருந்து கொண்டு வந்து சொல்லவில்லை. விளைநிலமே தமிழ் மண்தான். அதுதான் உண்மை. ஈன்றெடுத்த நாட்டுக்கு மொழியை தந்தான். எல்லோரும் ஏற்கும்படி கருத்தை வைத்தான். சான்றோர்கள் தங்களது மொழிகள் தண்ணீர் மொழிபெயர்த்து மகிழ்ச்சியுடன் கற்கின்றார்கள். ஈன்றெடுத்து இறக்கி வைத்த தமிழை தந்தோம் என்றவனோ உலகம் நம்மை போற்றச் செய்தான். ஊன்றறிய நல்லபடி விளைந்ததாலே, ஊன்றிய ஊன்றியது நல்லபடி விளைந்ததாலே உலகமெல்லாம் கனைபறித்து உண்ணுகின்றார். வள்ளுவனை உலகினிற்கு நாமா தந்தோம்? வண்டமிழ் பெருமைதனை உணர்ந்தவர்கள் வள்ளுவத்தை அறிந்து கொண்டார். அதனால் நம்மை வணங்கிவிட்டு வள்ளுவனை எடுத்துக்கொண்டார். வள்ளுவத்தை வழிகாட்டியாக கொண்டு வாழுகின்ற உலகமெல்லாம் நன்றியோடு உள்ளமெல்லாம் மகிழ்வுடனே நம்மை வாழ்த்த உயர்வருமை வள்ளுவத்தால் நாமும் மட்டுமே. வணக்கம்.